அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருப்பது mishkatulmasabeh என்ற கிதாபில் இருக்கக்கூடிய கிதாபுல் ஈமானிலிருந்து முதலாவது ஹதீஸை நாம் இன்று இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனா நஹனு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருந்தோம். தா யௌமின், அந்த நாளில், இது தலா அலைனா ரஜுலுன் ஷதீது பயாலி சௌபி, ஒரு மனிதர் எங்களிலிருந்து உதித்தார். அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்றால், அவருடைய ஆடை மிகவும் வெண்மையான ஆடையை அணிந்த நபராக அவர் இருந்தார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் ஷதீது ஷவாதி சாரி, அவருடைய முடி இருக்கல்லவா, மிகவும் கடினமான கருப்பாக அவருடைய முடி இருந்தது. லா யுரா அலைஹி அசரு சஃபரி, அவர்கிட்ட சஃபர் செஞ்ச அடையாளமே ஒன்றுமே இல்லை. வலா யஅரிஃபுஹு மின்னா அஹதுன், அது மட்டும் அல்லாமல் எங்கிருந்து ஒருவர் அவரை இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஹத்தா ஜலச இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் போய் அமரும் வரை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் அமரும் வரை அந்த நபரை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த நபர் என்ன பண்ணாங்கன்னா, அஸ்னத ருக்குபத்தைஹி, அவருடைய இரண்டு முட்டுக்கால்களையும் இணைத்தார்கள். இலா ருக்குபத்தைஹி, ரசூலுல்லாஹுடைய இரண்டு முட்டுக்காலையுடன் இவருடைய முட்டுக்காலை இண இணைந்தார்கள். வலஅ, மேலும் வைத்தார்கள். கஃபைஹி, அவருடைய இரு உள்ளங்கையை வைத்தார்கள். அலா ஃபஹதைஹி, அவருடைய இரண்டு தொடையில் தொடைகள் மீது வைத்தார்கள். வகால, மேலும் கூறினார்கள், யா முஹம்மது, முஹம்மதே, அஹ்பிர்னி அனில் இஸ்லாம், இஸ்லாத்தை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று கூறினார்கள். கால, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் இஸ்லாமு, இஸ்லாம் என்பது அன் தஷ்ஹத, நீ சாட்சி சொல்வது, அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி என்று நீ சாட்சி சொல்லுவது. வ மேலும் துகீம ஸலாத்த, மேலும் நீ தொழுகை நிலைநாட்டுவது. வ துஅதிய ஜகாத்த, மேலும் நீ ஜகாத்தை தருவது. வ தசூம ரமலான், மேலும் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது.
வ தஹுஜ்ஜல் பைத்த, மேலும் அல்லாஹ்வுடைய வீட்டை காபத்துல்லாவை தவாஃப் செய்வது. இனி ஸ்ததஅத இலைஹி சபீலா, நீ செல்லுவதற்கு சக்தி பெற்றிருந்தால், அதாவது ஹஜ்ஜு செய்ய நீ சக்தி பெற்றிருந்தால் நீ ஹஜ்ஜு செய்வது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கால, அதற்கு அந்த நபர் கூறினார், சதக்கத்தை, நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள், உண்மையை கூறிவிட்டீர்கள் என்று கூறுகிறார்கள். ஃபஜிபுனா, இந்த நபர் உண்மையை கூறிவிட்டீர்கள் என்று சொன்னதுக்கப்புறம் சஹாபாக்கள் எல்லாம் சொல்றாங்க, உமர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, ஃபஜிபுனா, நாங்கள் ஆச்சரியப்பட்டோம், லஹு, அவரை பார்த்து எதுக்கு ஆச்சரியப்பட்டோம்னா, எஸ் அலுஹு, அவரே கேள்வி கேட்கிறாரு, சத்திகுஹு, மேலும் அவரே அந்த கேள்வியை உண்மைப்படுத்துகிறாரு, அந்த விஷயத்தை நாங்கள் அவரை பார்த்து ஆச்சரியப்படணுன்றாங்க. கால, அதுக்கப்புறம் அந்த நபர் மறுபடியும் கூறுறாரு, அஹ்பிர்னி அனல் ஈமான், ஈமானை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று கூறுகிறார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அன் துஅமீன பில்லாஹி, நீ அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், வ மலாயிகத்திஹி, மேலும் அவனுடைய மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், வ குதுபிஹி, மேலும் அவனுடைய வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், வ ருசூலிஹி, மேலும் அவனுடைய தூதுவர்களை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், வ யௌமில் ஆஹிரி, மேலும் மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், வ மேலும் துமின பில் கதிரி, மேலும் விதியை கொண்டு ஈமான் கொள்ளுவதும், ஹைரிஹி வ ஷர்ரிஹி, உங்களுடைய நல்லவும் கெட்டதும் கதிரை கொண்டுதான், விதியை கொண்டுதான் இருப்பதாக நீங்கள் ஈமான் கொள்வது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கும் கா இதற்கும் அந்த நபர் என்ன சொல்றாரு, கால அந்த நபர் சொல்லுகிறாரு, சதக்கத்தை, நீங்கள் உண்மையை கூறிவிட்டீர்கள். அதற்கப்புறம் மறுபடியும் கால அந்த நபர் கூறுகிறாரு, அஹ்பிர்னி அனல் இஹ்சான், இஹ்சானை பற்றி எனக்கு அறிவிங்கள் என்று கூறுகிறார்கள். ஃபகால, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஅபுதல்லாஹ, நீ அல்லாஹ்வை வணங்குவது, க அன்னக தராஹு, நீ அவனை பார்ப்பதாக அல்லாஹ்வை வணங்குவது, ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீ அவனை பார்க்க முடியவில்லை என்றால், ஃபஇன்னஹு யராக, அவன் உன்னை பார்க்கிறான் என்கிற எண்ணத்தில் நீ அவனை வணங்குவது என்று கூறுகிறார்கள். ஃபகால, மறுபடியும் அந்த நபர் கூறுகிறார்கள், அஹ்பிர்னி அனஸ்ஸாஅதி, மறுமை நாளை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று கூறுகிறார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மல் மஸ்ஊலுன் அன்ஹா பி அஅலம மினல் சாயிலி, கேட்கப்பட்டவர் கேட்டவரை விட அந்த விஷயத்தில் அதிகம் அறிய அறிந்தவராக இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அதாவது இந்த கேள்வி எனக்கு தெரியாது, யார் கேட்டாங்களோ இந்த கேள்வி என்று யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் கூறுறாரு, கால மறுபடியும் சொல்றாங்க, அஹ்பிர்னி அன் அமாரத்திஹா, அதோடைய அடையாளங்களை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று கூறுகிறாரு. கால அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, அன் தலித அந்தலிதல் அமத்து, ஒரு அடிமை பெண் பெற்றெடுப்பார், ரப்பத்தாகா அவருடைய எஜமானரை பெற்றெடுப்பார். அந்தரா நீ பார்த்தீர்கள் என்றால் ஹுஃபாத்த காலணியை அடிய அணியாதவராகவும், வ ஒராத்த மேலும் ஆடையை அணியாதவராகவும், வல் ஆலத்த மேலும் ஏழையை பார்த்த ஏழையை பார்ப்பீர்கள், வ ரியா ஷாயி மேலும் ஆடுகளை மேற்கக்கூடியவரை பார்ப்பீர்கள். இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? எத்த தாவலூன அவர்கள் நீட்டி நீட்டியிருப்பார்கள் நீட்டியிருப்பார்கள். ஃபி புன்யான அவருடைய தங்குமிடம், அதாவது அவருடைய தங்குமிடத்தை அவர்கள் நீட்டி வைத்திருப்பார்கள். கால பிறகு உமர் அலி அல்லாஹ் கூறுகிறாங்க, சும்ம இன்தலக பிறகு அந்த நபர் சென்று விட்டார். பலபீஸ்து நான் தரிபட்டு இருந்தேன், மலி அன் சிறிது நேரம் தரிபட்டு இருந்தேன். சும்மா காலலி பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள், யா உமரு உமரே ததுரி நீ அறிவாயா மனிசாயில், இப்ப கேள்வி கேட்டாங்களேப்பா அவர் யாரு உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. குல்து அதற்கு உமர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அறிவார்கள் என்று கூறுகிறார்கள். கால அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன்னஹு ஜிப்ரீலு நிச்சயமாக அவர்தான் ஜிப்ராயில், அதாக்கும் அவர்கள் உங்களிடம் வந்தார், யு அல்லிமுக்கும் தீனுக்கும் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அவர் உங்களிடம் வந்தார். ரவாஹு முஸ்லீம். இந்த ஹதீஸ் என்பது முஸ்லீம் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஹதீஸுக்கு ஹதீஸே ஜிப்ராயில் என்றும் சில பெயர்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஹதீஸுடைய சனதை நாம் பார்த்தோம் என்றால் இந்த ஹதீஸ் எந்த வசன்னு பார்த்தோம்னா கரிபே முத்தலக்கான வசனில் இந்த ஹதீஸ் வந்து குறிப்பிடப்படுகிறது. ஆக இந்த ஹதீஸுடைய உள்கருத்து என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களிடம் எவ்வாறு மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நடந்து காட்டியிருக்கிறார்கள். எவ்வாறு பாடம் படிக்கும் போதும் அமர வேண்டும் என்பதற்காக அனைத்து விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அமர்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் கேட் இந்த ஹதீஸை கேட்டது மட்டுமல்லாமல் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிரதா அனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.